Praise Lord. கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த புதிய மாதத்தின் முதல் நாளிலே உங்களை சந்திப்பிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். டிசம்பர் மாதம் பாருங்க, முதலாம் தேதியிலே இந்த காலை வேளையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தமான வசனத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒரு நாளும் லோகோஸ் வார்த்தையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே ஒரு புதிய வார்த்தை, இந்த மாதத்தின் வார்த்தை வார்த்தையாக யோவேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்தில் இருபத்தாறு அதிகாரம் கடைசி பகுதியும் இருபத்தி ஏழாம் வசனம் கடைசி பகுதியும் உங்களுக்கு சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். ஆஹ் என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று ரெண்டு இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இருபத்தி ஏ- ஏழாம் வசனத்திலையும் பின்பக்கம் என் ஜனங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போவதில்லை. இந்த மாதத்திலே இந்த ஒன்னாம் தேதியிலே கர்த்தர் உங்களோடு ஒரு வார்த்தை சொல்லுகிறது என்னவென்றால், அவருடைய ஜனங்களாய் இருக்கிற நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. ரெண்டு விதமான ஆசீர்வாதத்தை கர்த்தர் சொல்லி நமக்கு நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நாளிலும் கூட அருமையானவர்களே, அவருடைய எல்லா குறைவுகளையும் நிறைவாக்குறது. உலக பிரகாரமான பாருங்க, அவங்களுக்கு இருந்த பிரச்சனைகள், அறுவடையில தானியத்துல வந்த பிரச்சனைகள் எல்லாம் மாற்றுவேன். அந்த இருபத்தாறு அதிகார வசனத்துல முதல் பகுதியிலே நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைவீர்கள். உங்கள் உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த ஆண்டவர். பாருங்க, சம்பூர்ணமாய் சாப்பிடுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, இவருடைய நஷ்டங்களை எல்லாம் சரி பண்ண. பாருங்க, உங்களை பூச்சிக்கள் புழுக்கள் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப கொடுப்பேன். ஒரு இழந்து போனதை திரும்ப கொடுப்பேன், உலக பிரகாரமா இழந்து போனதை திரும்ப கொடுப்பேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். என்ன சொல்றார்? என் ஜனங்கள் வெட்கப்பட்டு போய். முதலாவது இந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு திரும்ப கொடுத்து உங்களை வெட்கப்பட்டு போகாதபடிக்கு செய்வார். இதுதான் இந்த நாட்களிலே முதலாவது கொடுக்கிற ஆசீர்வாதம். பாருங்க, ஆண்டவரிடத்துல வரும்போதெல்லாம் தம்முடைய ஜனங்களை அவர் பல விதங்களிலே ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். பாருங்க, அந்த ஆசீர்வாதம் நமக்கு முக்கியமா வேணும். பாருங்க, நமக்கு என்ன ஆசீர்வாதம் வேணும், எது குறைவா இருக்குன்னு கர்த்தர் அறிந்திருக்கிறார். பாருங்க, இவங்க இவங்க விளைச்சல் எல்லாம் போயிடுச்சு, எல்லாம் வெட்டு பூ வெட்டுக்கிளிகள், பூச்சிகள் எல்லாம் முசுக்கட்டை பூச்சி எல்லாமே சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. இனி இவளுக்கு ஒன்று இல்லாத ஒரு சூழ்நிலையை கர்த்தர் சொல்றாரு, நான் உங்களுக்கு திரும்ப கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து என் ஜனங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போகாதபடி செய்வேன் என்று சொல்லுகிறார்.
இந்த காலை வேளையில் அருமையானவர்களே, நமக்கு என்ன வேணும் யோசனை பண்ணுங்க. காலைல என்ன வார்த்தை சொல்றார் ஆண்டவர் என்று கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை ஆண்டவர் வெட்கப்படுத்த மாட்டேன். நீங்கள் அவருடைய ஜனங்களா இருந்தால் அவர் உங்களை வெட்கப்பட்டு போக செய்ய மாட்டார். நீங்க அவர் வழியிலே நடந்தால், அவரை நீங்கள் தெய்வமாக ஆராதித்தால், அவரையே தெய்வமாக கொண்டு நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. உலகத்தை எல்லாரும் வெட்கப்பட்டு போ பாருங்க, சிங்க குட்டிகளெல்லாம் பட்டினியாய் தாழ்ச்சியா இருக்கும். ஆனா கர்த்தர் தேடும் மக்களுக்கோ ஒரு நன்மை குறையப்படாது. அதனாலே அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போகாது. பாரு, முதலாவது வெட்கம் இந்த உலகத்தின் தேவைகளை இல்லாதபடினாலே ஒரு வெட்கம், அதை நான் பூர்த்தி செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்க, என்ன விளைச்சல்ல குறைவு, மற்ற வருமானத்துல குறைவு. இன்னைக்கு சம்பளம் வருப்பா இல்லை, ஒன்னாம் தேதி ஆனாலே ஒரு சந்தோஷமான காரியம், சம்பளம் எல்லாம் வரும்னு. ஆனா அந்த சம்பளம் எவ்வளவு நாள் இருக்கும் கையிலன்னு பார்த்தா உடனே போயிடும். பாருங்க, மறுபடியும் அதே தான் இங்க என்ன சொல்லப்பட்டிருக்குது, நீங்கள் அவருடைய ஜனங்களா இருந்தால் மாசத்தின் கடைசி, இன்னைக்கு ஒன்னாம் தேதி சம்பளம் வருதுன்னா மாசத்தின் கடைசி வரையிலும் சம்பளம் கையில இருக்கும். அதைத்தான் கர்த்தர் செய்கிறார். பாருங்க, நீங்கள் வெட்கப்பட்டு போகாதிருக்கும்படி உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தையும், அதன் பின்பு பின்னாடி பாருங்க அடுத்த வசனத்துல அவசரம் சொல்லப்பட்டிருக்குது, என் ஜனங்கள் ஒருவர் வெட்கப்பட்டு போல, ஏனென்றால் நான் மாமிசமான யாவருக்கும் என்ன கொடுப்பேன், பரிசுத்த ஆவியினால் அவர்களை ஆசீர்வதிப்பேன். பாருங்க, முத முதல்ல உலகத்துல ஓ ஆவியை கொடுப்பேன் என்று சொல்லி, மாமிசமான யாவருக்கும் கொடுப்பேன் என்று சொல்லி சொன்னது சொல்ல என் வார்த்தை என்னன்னா, மாமிசமான யாவருக்கும் என் பரிசுத்த ஆவியை ஊற்றுவேன். அது வந்து அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்தில் நிறைவேறியது. ஆனா அதை அவர் என்ன சொல்றாரு பாருங்க, ஆவியை கொடுத்து அவளை ஆசீர்வதிப்பேன். பாருங்க, முதலாவது உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தை கொடுத்து அவளை ஆசீர்வதிப்பேன். இரண்டாவதாக பாருங்க, ஆவியை கொடுத்து, பரிசுத்த ஆவியை கொடுத்து. பாருங்க, நாளுக்கு நம்ம ரெண்டு விதம் தேவை, ஆவிக்குரிய வாழ்க்கையும் ஆசீர்வாதம். பாருங்க, ரெண்டாவது உலக பிரகாரமான ரெண்டு ஆசீர்வாதத்தை கொடுப்பேன். என் ஜனங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டேன். என் ஜனங்களா இருக்கிற அவருடைய ஜனங்களா இருக்கிற நான் வெட்கப்பட்டு போகாதபடி இந்த கால வேளையிலே, இந்த ஒன்னாம் தேதியிலே கர்த்தர் உங்களை பார்த்து நீங்கள் வெட்கம் அடைவதில்லை, உங்க முகங்கள் வெட்கம் அடைவதில்லை என்று மறுபடியும் மறுபடியும் கர்த்தர் ரெண்டு வசனங்கள் சொல்ல. முதல் வசனம் ஆசீர்வாதத்தை உலக பிரகாரமான எல்லா தேவைகளையும் சந்தி தானியத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பேன், திராட்சை ரசத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பேன். ரெண்டாவது ஆவியை கொடுத்து பாருங்க, மாம்சமான யாவரும் ஆவியை ஊற்றுவேன், குமார குமாரத்திகள் எல்லாம் தீர்க்க தரிசன சொப்பனங்களை காண்பார், தரிசனங்களை காண்பார்கள், எல்லாத்தையும் நிச்சயம் அவருடைய ஆவியை ஊற்றுவேன், என்னுடைய பரிசுத்த ஆவியை ஊற்றி அவர்களை என்ன செய்வேன், வெட்கமடையாதபடி செய்வேன். எல்லாருக்கும் முன்னே எழுந்து நிற்கத்தக்கதாக தைரியத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுப்பேன் என்று சொல்லி ரெண்டு விதமான ஆசீர்வாதத்தை இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஒன்று உலக பிரகாரமான ஆசீர்வாதம், அதனாலே நீங்கள் வெட்கமடைய மாட்டீர்கள். இரண்டாவது ஆசீர்வாதம் பரிசுத்த ஆவியை கொடுத்த ஆசீர்வாதம். இன்னைக்கு ரெண்டு ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள ஆசையா இருக்கீங்களா? உலகத்துல இன்னைக்கு எல்லாம் கஷ்டத்து மேல கஷ்டப்பட்டுட்டோம். ஓ, போன மாசத்துல எங்களுக்கு வந்த கஷ்டம் நஷ்டம், ஓ கடன் தொல்லை எல்லாம் இருந்திருக்கலாம். ஆனா இந்த புதிய மாசத்துல எல்லாவற்றையும் நிவர்த்தி செய்து இந்த இருபத்தி நாலாம் வருஷம் டிசம்பர் மாதம் என்ன காரியம் பண்ணுவேன், எனக்கு தேவைகள் இவ்வளவு இருக்கேன்னு யோசனை பண்ணிடாதீங்க. கர்த்தர் எல்லா தேவைகளையும் சந்திப்பார். உங்களை குறையெல்லாம் நிறைவாக்கி உங்களை ஒருபோது வெட்கமடையாதபடி செய்வார். நீங்கள் ஒருபோது வெட்கமடைந்து போவதில்லை என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. இந்த ரெண்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஆவலா இருக்கீங்களா? இந்த காலையிலே கர்த்தர் கொடுக்கிற இந்த பிராமிஸை நீங்கள் வைத்து செபியுங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். வசனத்தை கேட்கிற யாரா இருந்தாலும் தேவ ஆசீர்வாதம் இந்த நாட்களை ரெண்டு விதமாய், ஒன்று உலக பிரகாரமாய், இரண்டாவது ஆவிக்குரிய கொடுக்க போறார். ஒப்பு கொடுங்க. நான் உங்களுக்காக செபித்து முடிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த அருமையான மாண்டவர் டிசம்பர் மாசம் முதலாம் தேதி காலை வேளையின் ஆசீர்வாதத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். நம்முடைய பிள்ளைகள் கேட்கிற எல்லாரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. உலக பிரகாரமாய் இழந்து போனது எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க ஆண்டவரே. போன மாசத்துல நாட்களில் இழந்து போன அநேக காரியங்கள் இந்த மாச தொடக்கத்திலே பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இரண்டாவதாக ஆண்டவர் இழந்து போன பரிசுத்த ஆவியின் நிலைமைகள், ஆண்டவர் ஆவியில் நிரம்பி செபிக்கிற வாழ்க்கை ஆண்டவரே இழந்து போனதை மறுபடியும் பெற்றுக்கொள்ள ஆண்டவரே அவளை நிரப்பி பரிசுத்த ஆவியால் நிரப்பி ஆசீர்வதியும். இழந்து போனதை பெற்றுக்கொள்ள ஒப்பு கொடுக்கிறோம். என் ஜனங்கள் ஒருபோது வெட்கமடையாதபடி சொன்ன வார்த்தையின்படியே இவர்களை பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறோம். பாதுகாத்துக் கொள்ளும். இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். நாள் புதிய நாள் காலையிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என் ஜனங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போல் என்ற வார்த்தை உங்க வாழ்க்கையில, உங்க குடும்பத்தில, நீ செய்யற வேலை செய்யற இடங்கள்ல என்றென்றைக்கு நிறைவேறட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதி. இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாக சந்திக்க வரல கர்த்தர் நம்ம எல்லாரும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.